சைக்கிளுக்கு.
சரக்கு இல்லையா? சரி நட.
சரி.
நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனால் ஒரு ஃபேவரட் பிளேஸ் இருக்குது. அது வந்து எங்களுக்கு இல்லை, அஹானாக்கு. அங்கே போனோம்டா தான் அவள் என்ற நாளே ஃபில் ஆகும். யாழ்ப்பாணம் போகிறோம்டா பிள்ளை முதல்ல சொல்கிறது வந்து சர்க்கீஸுக்கு போவோமா சர்க்கீஸுக்கு போவோமான்னு தான் கேட்பாள். அதே போல் நாங்கள் போனால் கட்டாயமாக போகிற ஒரே ஒரு இடம் இந்த பார்க் தான், Old park. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற குழந்தைகளின் உலகம் என்று சொல்லலாம் இந்த இடத்தை. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு பூங்காவில் எல்லா பிள்ளைகளும் தங்களுடைய குழந்தைகளை கூட்டிக் கொண்டு பேரண்ட்ஸ் மேலே குழந்தைகளோட வாரதை நீங்கள் காணொலி ஊடாக பார்க்கலாம். அதே மாதிரி தான் எங்களோட பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் எங்கால டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் உள்ளே போய் அங்கே அஹானா என்னென்னலாம் செய்கிறா, அங்கே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்று சொல்லி இந்த காணொலியில பார்க்க போகிறோம். கட்டாயம் குழந்தைகளோட இருப்பவர்கள் எல்லாரும் இந்த இடத்துக்கு போயிருப்பார்கள். இங்கே வந்து பர்த்டே ஷூட்டுனாலும் நடக்கிறது, மற்றது சின்ன சின்ன செலிப்ரேஷன் எல்லாம் சின்னாக்கள் எல்லாம் இங்கே செய்கிறவ. அதே போல் நாங்கள் விளையாடுறதுக்காகவும் அங்கே போகிற நாங்கள் அஹானாண்ட செகண்ட் பர்த்டே ஷூட்டும் நாங்கள் இங்கே தான் செய்திருந்த நாங்கள். இங்கே வந்து நாங்கள் இப்போ போய் அங்கே இப்போ நார்மலாக போகிற எல்லா நாளுமே க்ரௌடாக தான் இருக்கும். பேரண்ட்ஸ் தங்களோட பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து அங்கே விளையாட விட்டு கொஞ்ச நேரம் விட்டு கூட்டி கொண்டு போனால் பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கும். அதே போல் எங்களுக்கும் பிள்ளைகள் விளையாடுவதை பார்க்க சந்தோஷமாக இருக்கும் என்றதால் எல்லாரும் இங்கே கூட்டிக் கொண்டு வரணும். குழந்தைகள் வைத்திருக்கிற எல்லாருமே இந்த இடத்துக்கு கட்டாயம் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மனம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ தான் எங்களை கொஞ்சம் குழப்படிகள் குறைந்து எங்களோட சொல்லுகளை கேட்டு அப்போ தான் நம்ம அங்கே கூட்டிக் கொண்டு போவோம் அப்படின்ற ஒரு மைண்டுக்கு அஹானா வந்துட்டு. அதனால தான் வெளியில் போனால் குழப்படிகள் குறைவு. அதனால் நாங்கள் போகிற இடங்களில் பிள்ளையையும் கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கொள்கிறது. இனிமேல் வரும் காணொலி ஃபுல்லாகவே அங்கே என்னென்ன அஹானா செய்ய போகிறான்றதை தான் நீங்கள் காணொலி ஊடாக பார்க்க போகிறீங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
பயமா இருக்கும். அப்பா பிடிக்கணும். ஜீன்ஸ் எடுத்து விடுங்க. ஜீன்ஸை உயர்த்தி விடுங்க பின்ன.
அப்படியம்மா. லட்டு நில்லுங்க. லட்டு வா.
பெருசா கன நேரம் கிடக்கு. அவள் சரக்கீசில விடுங்க. இதால ஏற்றி விடுங்க, இதால.
இதெல்லாம் வச்சு.
தாங்க தாங்க. பேச பொக்கெட்டு வைங்க, என்ன பொக்கெட்டு வைங்க அந்த பேச.
வாங்க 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 வாங்க.
காட்டி விடுங்க கொஞ்சம். காலை தூக்கி மேலே வைக்கணும்.
தூக்கி மேல வைங்க.
அதே இதை கலண்டு போய் கிடக்கு கூட.
அது ஆடாத அங்கால போவோமே.
கண்ட மேய்க்கிறேன்.
நானும் கண்ட மாதிரி கிடையாது. நான் அதுல வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டேன். சாயந்தரம் நான் வரேன்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்குதா?
நீங்க எங்க இருக்கிறீங்க?
நாங்கள் நெல்லியல். கண்ணாடி உதிக்கத்தான்.
புரிஞ்சு விட்டா
வேறுங்க.
நிப்பாட்டுங்க.
விடுங்க, விளையாடுங்க. பிடிக்கிறீங்க?
ஆ, இது சறுக்கி சறுக்குது, வழுக்குது.
விடுங்க விடுங்க விடுங்க.
இது ஹேண்டில் சரியில்லை. சும்மா இது என்ன பரவாயில்லை.
கொஞ்சம் நாள் நின்று விளையாட முடியும். என்ன ஆனா என்ன இது? அது போகுது.
லயன் பாய் தொட்டு பெருமை பல்லு கொண்டு பெருமை.
மாடி சிங்கம்.
குட்டப்பு பாருமா.
என்னடா பாக்குற? என்னடா பாக்குற?
அது லயன்.
கேளு, என்னன்னு சொல்லுவேன். என்னம்மா இது?
என்ன
குருலா.
என்னது?
குருலா.
அவ கேட்கணும் திருப்பி.
இல்ல, என்னது விலாங்கல்?
ஆனா இது என்ன இது?
குருலா.
இது என்ன இது?
கொக்கு.
மயில். அது அது என்னது?
மை மயிலுக்கு கட்டு. அது ஈகிள்.
அது என்னது?
என்னது?
ஈகிள்.
ஈகிள்.
மெத்த இருந்தது.
இது என்ன இது?
இது மை.
மயில். அது என்னது?
அது யானை.
யானையா?
தொட்டுக்க தொட்டுக்க யானை ஏறிட்டு வா யானை.
திருவேறு இருப்பமா?
தூக்கி தூக்கி. இங்கே டைமா இங்கே.
போட்டோ நட்டுங்க, போட்டோ நட்டுங்க.
அதான்
இப்படி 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 காலை பிடிங்க. யானை பயம் இல்லை. சிரிச்சு விடமா?
போட்டு.
சீஸ் சொல்லி விட பாக்கு. சீஸ் சீஸ். மற்ற இதுல
இது புலி.
என்ன இது?
ஒட்டாஜிங்க கவர் கொடுத்துருச்சு.
ஒட்டாஜி என்ன முட்டு கொடுத்துருக்குது கழுத்துல.
ஷூட்டிங் நடக்குதுங்க. பின்னுக்கு வாங்க. ஊஞ்சல் அடிச்சு போ.
அங்க உடிச்சு போடு.
அவள் கட்டிக்காது அப்பா, அவள் கட்டிக்காது ஓடி வந்து இருந்துட்டா. இங்கே நான் சொல்றேன்.
என்னது?
இதுதான் கங்காரு.
தங்கா என்னம்மா எனக்கு விளங்கல்.
கங்காருவே? அது தெரியாதப்பா.
என்னது?
கங்காரு.
கட்டிக்காது.
அது என்னம்மா அது?
அது டைனோசர்.
டைனோசர். ஆ ஓ வா, 8 5 அப்பாவுக்கு புதுசா இருக்கு.
டைனோசர்.
அம்மா என்னது?
தெரியல.
தெரியல போங்க.
டைனோசர்.
ஏறிடுங்க ஏறிடுங்க, எல்லாரும் ஆட்டி கொடுங்க, ஏறிடுங்க. டைனோசர் காலில் கொள்ளாடி கொடு கட்டணும், குத்து கட்டினாங்க.
வாங்க ஏறிட்டுப்பா. எங்க போற? ஆ, இங்க ஆனா இங்க வா, இங்க வா, இங்க வா. நாங்கள் அதுக்கு மேலே ஏறிட்டு போ.
அதுக்கு மேல.
நீ ஏறிட்டு போங்க. ஆட்டோ வச்சுருவீங்களா? துப்பட்டி ஆட்டோ வச்சுருவீங்க.
20,000 வந்துட்டு உடனே இறக்க விட மாட்டாங்க தான். 20,000 இறக்குனா என்ன நாடு?
நாங்கள் பார்க்குக்கு போனால் இப்படித்தான் நடக்கிறது. அவளுக்கு விருப்பமான இடங்கள் எல்லாத்தையும் ஓடி ஓடி பண்ணிட்டு அங்கே இருக்கிற மிருகங்கள் அதோட கதைச்சி போட்டு தாங்கள் விளையாடெல்லாம் விளையாடி போட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் அங்கே விளையாடிட்டு வந்து ஜூஸையும் குடிச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் நாங்கள் ஒரு ஜூஸையும் குடிச்சிட்டு இப்போ வெளிக்கிட போகிறோம் வீட்டை போகிறதுக்கு. பாய்.